ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி துவிதியை. அதிகாலை பனிரெண்டு மணி நான்கு நிமிடங்களுக்கு பின்பு திருதியை திதி ஆரம்பிச்சிருது. இரவு பத்து மணி நாற்பத்தொன்பது நிமிடங்களுக்கு பின்பு சதுர்த்தி திதியும் ஆரம்பிச்சிருது. நட்சத்திரம் மிருக சீரிஷம். இரவு ஏழு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு பின்பு திருவாதிரை. நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. யம கண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை. குளிகை காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் விஷாகம், அனுஷம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஒன்பது, விதி எண் ஒன்று. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு உங்களுக்கான அடையாளம் உறுதியாகும். ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ள கட்டில் உறவு என்று சொல்லக்கூடிய வசிய சக்தி மிகுதியாகும். வாழ்க்கைக்கு தேவையான தன வரவுகள் அதிகமாகும். நீண்ட நாள் அரசியல் ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெண் ஆசையை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க கஜேந்திர பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு மேன்மைகள் பெருகக்கூடிய நாள். அதாவது உண்மையான நன்மைகளை மென்மையாக சந்திக்கக்கூடிய மேன்மைகள் இன்றைய நாளில் மிகுதியாகும். பெயிண்டிங் சம்பந்தப்பட்ட உற்பத்தி, சிமெண்ட் செங்கல் சம்பந்தப்பட்ட விற்பனை, ஹார்ட்வேர் சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு அபாரமான வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கனகதாரா சோஸ்திரம் படிப்பது அல்லது கேட்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சேர்ந்தவங்க அன்னை மூகாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சிரமங்கள் விலகும். அதாவது சிரமங்கள் விலகி சிகரங்களை அல்லது உயரங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வகையில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகும். சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பறவைகளுக்கு நீர் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க முத்தாரம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது தட்டி பறிப்பவங்க மத்தியில் வெற்றி கனியை தொட்டு ரசிக்கக்கூடிய பாக்கியங்கள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவ தொல்லையிலிருந்து நிவர்த்திகள் கிடைக்கும். ஆடை வடிவமைப்பு சம்பந்தப்பட்ட, அதாவது ஃபேஷன் டிசைனர் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு பெருவாரியான ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் கஜத் வஜாய வித்மகே என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க நவ திருப்பதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு பணிவும் துணிவும் அதிகரிக்கும். அதாவது பக்குவமான சூழல்களை திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய பக்குவங்களும் இன்றைய நாளில் மிகுதியாகும். விஞ்ஞான ஆராய்ச்சி துறையில் உள்ளவர்களுக்கு மெஞ்ஞானத்தின் அனுகிரகத்தால் புதிய புதிய சாதனைகளை அல்லது புதிய புதிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்த முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யானைக்கு வாழைப்பழம் வாங்கி தருவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க நல்ல தங்காள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வெகுமதிகள் அதிகமாகும். அதாவது உங்களுக்கான மதிப்பு மரியாதை மிகுதியாகும். உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்து வீடு, அக்கம் பக்கத்து வீடு அல்லது எதிர்த்த வீட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத மனச்சங்கடங்கள் விலகும். சகோதர வகையில் ஒற்றுமை அதிகரிக்கும். சகோதரி வகையில் சந்தோஷமான சுப செய்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காலை மாலை உணவுகளில் காரம் தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க புட்டுலூர் அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு அவமானங்கள் விலகி வெகுமானங்கள் கிடைக்கும். அதாவது கடந்த காலங்களில் தேவையில்லாத அவமானப்படுத்தினவங்க வெகுமானமாக பார்க்கக்கூடிய சூழல் இன்றைய நாளில் உருவாகும். வங்கி துறையில் வந்து நிர்வாக பொறுப்பில் உள்ளவர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். பல் மருத்துவராக உள்ளவர்களுக்கு நல் மருத்துவர் என்ற சிறப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மொச்சை பருப்பும் நெய் பொங்கலும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க திருமேனிநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வெளிப்படையான செயல்பாடுகள் அதிகரிக்கும். ஜென்ம ராசி அதிபதி செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால பொதுவாகவே நீண்ட நாள் அரசியல் ஆசை நிறைவேறும். நீண்ட நாள் மருத்துவ தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். ஜோதிடம் சார்ந்த, ஆன்மீகம் சார்ந்த, சித்த மருத்துவம் சார்ந்த தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிந்தனையை சீர் செய்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க உஜ்ஜயினி காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசி அதிபதி குரு பகவான் சாதகமாக இருக்கார் அப்படிங்கிறத விட அசுர குருவாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால ஆசைப்பட்ட வளர்ச்சி அப்படிங்கிறத விட அசுர வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகும். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு இது நாள் வரையில் ஏற்பட்ட அவமானங்கள் விலகி வெகுமானங்களையும் வெற்றி வாய்ப்புகளையும் சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கூட்டு பிரார்த்தனைகளில் ஈடுபாடு காட்டுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க புஷ்பவனேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு போராட்டமே இல்லாத பாராட்டுக்கள் கிடைக்கும். அதாவது எந்த ஒரு சூழலிலும் எதிர்ப்பே இல்லாத ஏற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். தட்டச்சு சம்பந்தப்பட்ட, பிரிண்டிங் சம்பந்தப்பட்ட, ஜெராக்ஸ் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன வியாபாரம் அல்லது சின்ன சின்ன உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர்வுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பசுவிற்கு ஆகாரம் கொடுப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க பேச்சியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு தர்ம சிந்தனைகளும் தன வரவுகளும் அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால முன்னேற்றமான காலங்களும் முன்னேற்றங்களுக்கான சூழல்களும் சாதகமாகவே அமையும். மின் சாதன விற்பனையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் சர்வ சத்துரு நாசாய வித்மகே என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க காளீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு உயர்வுகளும் உன்னதங்களும் கிடைக்கும். அதாவது உண்மையான செயல்பாடுகளுக்கு நன்மையான மேன்மைகளை சந்திக்கக்கூடிய நல்லதொரு சூழல் உருவாகும். ஓவியம் சார்ந்த துறையில் உள்ளவர்களுக்கு காவியம் படைக்கக்கூடிய சூழல்கள் கட்டுமானமாகவே அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அஷ்ட பைரவருக்கு ஐந்து வகை எண்ணெய் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க பிள்ளையார் பட்டி பிள்ளையாரை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய Rajayogam நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரியாக இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.